எவ்வளோனாலும் கம்மியாக கொடுக்கலாம். நான் பிராண்டடாக இருக்கட்டும், பிராண்டடுன்னு சொல்லி கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸு அப்படி உள்ள ஐட்டம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாது. நம்ம வெறும் 500ல் தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் மட்டும் உங்களுக்கு silver and white print.
And இதோட கலர் காம்பினேஷனுக்காகவே வாங்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் ஃபாயில் பிரிண்ட்டும்.
பிளாக் ஃபேவரட்ஸ்லாம் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க.
நானும் ஒருத்தி. ரொம்ப அழகாக இருக்கு. இருக்கும்.
ஷிம்மரும் இந்த மாதிரி golden colour net shawl, fancy shawls அந்த மாதிரி ஒன் சைட் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
பட்டன்ஸ் பாருங்க, அப்படியே யூனிக்காக இருக்கு. அழகான ஒரு எல்லோ கலர்.
கோல்டன்.
சூப்பர்க்கா.
இது வந்து அம்பர்லா கிடையாது, சைடு ஓப்பன் தான்.
சைடு ஓப்பன் பட் ரொம்ப அழகா இருக்குக்கா.
பட்டு இதோட அந்த ஒரு லுக்குக்காக வேண்டி இது வந்து அந்த ப்ரைஸ்லேயே தான் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது ஒரு சில்வர் கலர் பாருங்க,
ம்.
Silver colour.
Hi அக்கா, வணக்கம்.
ஹாய், ரொம்ப நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? ஓகேக்கா, உங்களோட பேர்க்கா?
மஞ்சு.
ஓகேக்கா, மதுரையில் உங்களோட ஷாப் எங்கே இருக்கு?
மதுரை விளக்குத்தூணில் நாச்சியாறு ஏகே அகமது காபா இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்ல இருந்தால் ஜடாமணி கோயில் தெருன்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஜடாமணி கோயில் தெருவில் வந்து வந்தோடனே கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா Thevankar chathram அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த Thevankar Shopping Complex under கிரவுண்டில் தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்கு.
ஓகேக்கா, மஞ்சு டெக்ஸில் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க?
மஞ்சு டெக்ஸில் வந்து நம்ம blouses, nighties, inskirt, inners, tops, leggings, shawls, Patiala எல்லாமே இருக்குது நம்மளோட கடையில்.
ஓகேக்கா, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி வந்து இப்போ அவாசா பிராண்டட் Tops பற்றி நம்ம நிறைய பண்ணியிருக்கோம் வீடியோஸு. நம்ம லாஸ்ட் டைம் நம்ம இதே மேடம் வீடியோவில் கூட நம்ம பண்ணியிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா அம்பர்லா எல்லாமே வந்து அம்பர்லான்றது ஒரு ரேர் கலெக்ஷனாகவே இருக்குது. எங்கே போனாலும் சைடு ஓப்பனில் எல்லா இது ட்ரெண்டிங்குமே கிடைக்கும். பட் வந்து அம்பர்லாவில் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஆனால் இப்போ நம்ம அதே அவாசா பிராண்டடில் வந்து அம்பர்லாலே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ வந்திருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஓகேக்கா, வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாமா?
சிங்கிள் பீஸ் கூட வாங்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம சொல்கிற ப்ரைஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸுன்றது ரொம்ப ரேர் தான், யாரும் வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் வந்து நிறையவே தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டிசைன்ஸும் அதே மாதிரி இருக்கும். ப்ரைஸோட இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும்.
ஓகேக்கா, அப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
கண்டிப்பாக.
ஓகேக்கா, ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது?
நம்ம Tops தான் பார்க்குறோம். நம்ம அவாசா பிராண்டடு பார்த்தீங்கன்னா இந்த அம்பர்லா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த அம்பர்லா Tops தான் இப்போ வந்திருக்க கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம்.
ம்.
இது வந்து நமக்கு எக்ஸஸ்லேருந்து XXL வரைக்கும் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸு. இதில் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக யூனிக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து 3/4 ஸ்லீவு. நெக்கில் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டிங்கு, அந்த சமிக்கி ஒர்க் மாதிரி கிளிட்டர் இருக்கு, தெரியுது பாருங்கள்.
ஆக்சுவலி இது எல்லாமே பிராண்டடாக்கா? என்ன பிராண்டட்க்கா பார்க்குறோம்?
ஆமாம், அந்த அவாசா பிராண்டடு தான் இருக்குது பாருங்க.
ம். ஓகே.
நமக்கு இந்த பாருங்க ஷோரூமில் வந்து இந்த 999 தான் அதோட ப்ரைஸு.
ம்.
நம்ம வந்து இங்கே வெறும் 500 தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, 999 டேக் ப்ரைஸ் உள்ளது ஜஸ்ட் 500 மட்டும்தான்.
500 மட்டும்தான் அவாசா. இது நல்லா இங்கே பாருங்க லாங்காகவே இருக்குது.
சூப்பர், வேறு லெவல்.
ரொம்ப அழகாக இருக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி கலர் ஆப்ஷன்ஸுமே நல்லா இருக்கு.
நிறைய இருக்குது உங்களுக்கு, எல்லாருக்குமே பிடிக்கும் கண்டிப்பாக.
ஓகேக்கா.
இப்போ நிறைய நம்ம சைடு ஓப்பன் தான் ரெகுலராக எல்லாருக்கிட்டையுமே கிடைக்கும்.
ம்.
ஸோ நம்மக்கிட்டே வந்து நிறைய அம்பர்லா கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து லாஸ்ட் டைம் நம்ம போட்டதுமே அம்பர்லா தான் போட்டிருந்தோம் வீடியோ. ஏன்னா இப்போ அம்பர்லா நிறைய கேட்குறாங்க. இப்போ இந்த ஸ்கூல் காலேஜஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜுக்கெலாம் வந்து நிறைய காலேஜஸில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து க்ளோஸ்டு டைப் வேணும் அப்படின்றதுனால எல்லாம் இப்போ அம்பர்லா மற்ற ஆஃபீஸ் யூஸ் எல்லாமே வந்து அவங்க அதை தான் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அதுக்காக வேண்டி இப்போ நம்ம பர்டிகுலராக இந்த அம்பர்லா வந்து இப்போ லோட் பண்ணியிருக்கோம். ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அதையுமே நம்ம கஸ்டமர்ஸ்க்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு தான்.
இதுவுமே அவாசா. இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து அவாசா பிராண்டட் Tops தான் பார்க்குறோம்.
எல்லாமே அவாசா தான்.
ஓகே, நெக்ஸ்ட்க்கா. என்னென்ன சைஸில் இருந்து அவைலபிள் இருக்குது?
இது எக்ஸஸ்லேருந்து இருக்கு மேம்.
ம், எக்ஸ்எக்ஸ்லேருந்து,
XS, S, M, L, XL, double XL வரைக்குமே இருக்குது.
அதாவது எக்ஸ்ட்ரா ஸ்மால்லேருந்து XXL size வரைக்கும் இருக்குது.
டபுள் XL வரைக்கும் இருக்குது.
சூப்பர். உங்களுக்கு சிம்பிளாகவும் இருக்குது.
இது உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டாப் 1000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் 2 Tops எடுத்துக்கலாம். அதே பிராண்டடு அதே பீஸ் தான் உங்களுக்கு.
எக்ஸாக்ட்லி. இதோட டேக் ப்ரைஸ் காமிங்கக்கா. அண்ட் இதோட டேக் ப்ரைஸ் பாருங்கள், 999. அப்படியே பாதிக்கு பாதி விலையாக்கா.
ம், கண்டிப்பாக.
எதை எடுத்தாலுமே 500ஆ?
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு அதுதான்.
சூப்பர்ல.
இது ஸ்லீவ் எல்லாமே உள்ளே இருக்கும், ஆஃப் ஸ்லீவு. இந்த மாடல் பாருங்கள், அந்த பேட்டர்னு அப்கமிங் மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் மாதிரி வரும், பேக்கில் டவுனாக இருக்கும்.
ம் ம்.
இந்த கலர் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ், டிசைன்ஸு.
ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே ஓகேக்கா. நெக்ஸ்ட்டு அடுத்து பார்க்குறது ஒயிட் பார்க்குறோம். ஸோ ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கிளிட்டர்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது.
ஒயிட்டில் சில்வர் ஜரி
இதுக்கெலாம் வந்துட்டு இந்த மெரூன் கலரில் இந்த பேண்ட் ஷால் அந்த மாதிரிலாம் போட்டோன்னா செம்மையாக இருக்கும்.
போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
அண்ட் அப்படி இல்லைன்னா சில்வரில் சிம்மர் கூட போட்டால் கூட ரொம்ப அழகாக இருக்கும்.
கான்ட்ராஸ்டாக போடலாம்.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. சூப்பர்க்கா. எக்ஸ்ட்ரா ஸ்மால் சைஸ்லேருந்து உங்களுக்கு வந்து XXL size வரைக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாவ்.
இன்னொன்று என்ன அப்படின்னா இதில் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எல் சைஸு.
ம்
ஆக்சுவலாக இப்போ நம்ம எஸ் சைஸு நார்மலாகவே எஸ் எடுக்கிறாங்க, எம் எடுக்கிறாங்க அப்படின்னா எம் எடுக்கிறவங்களுக்கு அம்பர்லாவில் பொறுத்த வரைக்கும் எஸ் எடுத்தாலே போதும்.
ம் ம்.
அம்பர்லான் போது கொஞ்சம் இங்கே வந்து பிரெத்து எல்லாமே வந்து இன்ச்சஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு அதுவே நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். எம் எடுக்கிறவங்க அம்பர்லால எஸ் எடுத்தாலே போதும்.
இங்கே பாருங்க, இதோட நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது வந்து லேஸ் பேட்டர்ன். இது
அண்ட் இதோட டேக் ப்ரைஸ் பாருங்கள், 1000 ரூபாய் உள்ளது உங்களுக்கு வந்து 500 ருபீஸ். அதாவது பாதிக்கு பாதி. அக்கா சொன்ன மாதிரி ஒரு Tops வாங்குற ரேட்டில் ரெண்டு வாங்கிட்டு போயிடலாம். சூப்பர். நெக்ஸ்ட்க்கா.
கண்டிப்பாக நம்ம எங்கே வாங்கினோம் அப்படின்னாலுமே என்ன பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போட்டாலுமே 50% யாருமே கொடுக்க மாட்டாங்க சிங்கிள் பீஸுக்கு. ஆக்சுவலாக டோட்டலாக ஒரு 5000 பர்ச்சேஸ் பண்ணால் வேணால் அதில் வேணால் 20% அப்படி போடுவாங்களே ஒழிய உங்களுக்கு சிங்கிள் பீஸில் வந்து 50% ஆஃபர் வந்து எங்கேயுமே கிடைக்காது பிராண்டட் பீஸில். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த நம்ம கஸ்டமர்ஸ்க்காண்டியே கேட்குறாங்க அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப இதை வந்து இப்போ நம்ம எடுத்திருக்கோம், நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். வந்திருக்க ஸ்டாக்ஸ் எல்லாமே நிறைய வந்திருக்கு. ஸோ நம்ம ரெகுலராக இது அவாசா தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுமே இதில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைம் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லாவே கிடச்சிருக்கு. அம்பர்லா வந்ததும் இல்லாமல் உங்களுக்கு அதில் நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர்ஸ்லேருந்து டிசைன்ஸ்லேருந்து எல்லாமே யூனிக்காக இருக்குது. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு சாண்டில்.
ரொம்ப அழகா இருக்கு.
இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் எஸ் சைஸ் தான். இந்த பாருங்க, எஸ் சைஸ் எப்படி இருக்கு பாருங்க.
ம். எஸ் சைஸே நீங்க சொன்ன மாதிரி எல் சைஸ் மாதிரி இருக்குல்ல?
அதான் நல்லாவே இருக்கும்.
பெருசா இருக்கு பாருங்க. சூப்பர்க்கா. And full and full designs மேலேருந்து கீழே வரைக்குமே டிசைன்ஸ் பாருங்க.
ஆமாம், ஃபுல்லாகவே இது நம்ம அவாசா நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆல்ரெடி வந்து அதோட மெட்டீரியல் எப்படி இருக்கும், குவாலிட்டி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம். இந்த பாருங்க.
அதனால் அந்த டிசைன்ஸு, அந்த ஃபாயில் பிரிண்ட்டு அதெல்லாம் எதுவுமே போகாது. த்ரெட் ஒர்க்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
அண்ட் வந்து தொடர்ந்து சூப்பரான பிராண்டட் Tops கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அக்கா ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பாங்க, நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாரும் ஒன்றெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அது கரெக்டு தான். Because ஒன்று வாங்குற பிளான்ல யாருமே வந்துட்டு இந்த வீடியோலாம் பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் செமையாகவே இருக்கு. Okay, next navy blue colour சூப்பராக இருக்கு பாருங்க.
இது ஒரு ஃபிஷ் கட்டிங் மாதிரி. இந்த பாருங்க,
ஓ, இந்த கட்டிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
இப்போ இந்த மாதிரி தான் இப்போ பேட்டர்ன் நிறைய போடுறாங்க.
ம். அண்ட் இது நெக் பேட்டர்னில் வந்துட்டு full and full mirror and embroidery.
ஆமாம், எம் சைஸ் இது. ஸ்லீவ் உள்ளே இருக்கும், ஹாஃப் ஸ்லீவ் வரும்.
ம்.
நேரடியாக வர முடியல அப்படின்னாலுமே நம்ம ஆன்லைன்லேயுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி தெரியும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே, புதுசாக பார்க்குறவங்களுக்குமே சரி, ஆன்லைனில் நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணிடுவோம். அப்படி இல்லை என்னோடய சைஸ் இது, அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் இன்னும் இதை விட நல்லா பெட்டராக எனக்கு வேணும் அப்படின்னாலுமே நம்ம இருக்கிறத காமிப்போம். ஏன்னா நம்ம வீடியோஸில் எல்லாமே ஃபுல்லாக காமிக்க மாட்டோம். கண்டிப்பாக ஒரு சாம்பிள் தான் காமிச்சிருப்போம். நம்மளுக்கு ஸ்டாக் நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சென்ட் பண்ணிடலாம். நீங்கள் அதில் பார்த்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேக்கா, நெக்ஸ்ட் பார்க்குறது.
அதுவும் அதே அவாசா பிராண்டட் தான். அவாசா ஃபியூசன் துணி அந்த மாதிரி எல்லாமே அந்த பிராண்டட் ஓரியன்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எம் சைஸு.
ஓகே.
இது வந்து நல்ல ஒரு மஸ்டர்டு. இந்த ஸ்லீவ் எல்லாமே கூட நல்ல ஒரு லேஸ் வீவிங்கில் இருக்குது, கோல்டன்.
ம்.
அது ரொம்ப அழகாக இருக்கும்.
ம். நெக் பேட்டர்னில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குல்ல?
சைனீஸ் காலர். இப்போ காலர் அதே மாதிரி கேட்குறாங்க. க்ளோஸ்டு எந்த அளவுக்கு வாண்டடோ அதே அளவு தான் வந்து இந்த காலர் டைப்பும் கேட்குறாங்க.
அதே தான். ம்.
இந்த பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு பீச்சில் சில்வர், இது ரொம்ப அழகாக இருக்குது.
வாவ், செமையாக இருக்குக்கா. இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த சில்வர் கிளிட்டர்ஸு. ஸோ அதுதான் வந்து இந்த குர்த்திஸோட ஹைலைட் அப்படின்னு சொல். இந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே நமக்கு போகுமாக்கா?
போகாது போகாது. நம்ம பிராண்டடை பொறுத்த வரைக்கும் ஃபாயில் பிரிண்ட் ஆகட்டும், இந்த கிளிட்டர் ஆகட்டும், எதுவுமே போகாது.
ஓகே.
இந்த பட்டன்ஸ் எல்லாமே கூட பாருங்கள், எவ்வளோ ஒரு யூனிக் அழகாக இருக்குது.
ம். ம்.
நார்மல் கிடையாது, மெட்டலு.
நல்ல ஒரு ஆன்டிக் லுக் இருக்கு.
மெட்டல் நல்லா அழகாக இருக்கும்.
ஓகே.
இதில் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள். இதில் நம்ம பிராண்டடில் வந்து இந்த மாதிரி ஓவர்லாக்கோட ஸ்டிச்சோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஸ்டிச்சுடு. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்கில் நிறைய வந்து துணி உள்ளே போகாது. சும்மா ஜஸ்ட்டு ஜாயின் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு நிறைய வந்து துணி வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இவ்வளோ தூரத்துக்கு கிடச்சிரும். இந்த பாருங்கள், இவ்வளோ தூரத்துக்கு, அதாவது கை அகலத்துக்கு உங்களுக்கு தாராளமாக ஸ்லீவ் கிடச்சிரும்.
இவ்வளோ தூரத்துக்கு.
நம்ம நார்மலில் நீங்கள் சாதாரண ஒரு ஐட்டம் அந்த மாதிரி உள்ள நான் பிராண்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து துணியாக மட்டும்தான் கொடுப்பாங்க. துணியே இவ்வளோ தான் இருக்கும். அதுலேயும் பாதி தையல் இங்கே முன்னாடி இதை உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கு அதுலேயே உங்களுக்கு பாதி போயிடும். ஸோ உங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க, ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும். ஸோ இது அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா நிறைய பேர் 3-4 3-4ன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால கேட்குறாங்க. அதனால தான் நான் இதை இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். அதனால் ஆஃப் ஸ்லீவ்னாலும் தைரியமாக எடுக்கலாம். 3-4 போடுறவங்களுமே ஸ்லீவ் வந்து நல்லா கரெக்டாக நார்மல் ஸ்லீவாக தான் இருக்கும். ரொம்ப சின்ன சைஸ் மாதிரி இருக்காது உங்களுக்கு. ஸோ அதை கிளியர் ஆகிக்கிறங்க.
நெக்ஸ்ட் பார்க்குறது.
இதுவுமே அதே அம்பர்லா தான். உங்களுக்கு எல் சைஸில் நல்ல ஒரு இங்க் ப்ளூவில் அழகாக இருக்குது பாருங்கள். இது ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த எலாஸ்டிக் மாதிரி ஒரு பஃப் மாதிரி இந்த இதில் எட்ஜில் இது ஜஸ்ட் ஒரு பேட்டர்ன் தான்.
ம். ஓகே.
அதாவது சம்திங் டிஃப்ரெண்ட், ஏதாவது ஒன்று சின்ன சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் இந்த பிராண்டடில். ரொம்ப அழகாகவும் இருக்கும்.
இல்லக்கா, சீரியஸ்லி இந்த வீடியோவில் எதை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு இந்த ப்ரைஸ் தானா? 500 தானா?
500 ரூபா மட்டும்தான். அதாவது நம்ம எவ்வளோனாலும் கம்மியாக கொடுக்கலாம்.
வாவ்!
நான் பிராண்டடாக இருக்கட்டும், பிராண்டடுன்னு சொல்லி கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸு அப்படி உள்ள ஐட்டம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாது. நம்ம வெறும் 500ல் தான் கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்க்கா. அண்ட் இந்த குர்தீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சில்வர் லைன்ஸ் வருது.
சில்வர் லைன் இருக்குது.
அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக அந்த பட்டன்ஸ் கொடுத்து.
ஒரு பட்டன் கொடுத்து, அதான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட், ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்ன் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி டிசைன்ஸில் கலெக்ஷன்ஸோ இந்த பிராண்டடில் இப்படி உள்ள பீசஸ் வந்து கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. வெறும் 500ல் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஸ்கூல் இது காலேஜஸ்க்கு யூஸ்னாலும் சரி, ஆஃபீஸ் யூஸ், ரெகுலர் யூஸ்னாலும் சரி, நார்மலாக யூஸ் பண்ணுறவங்களும் சரி, இது வந்து நீங்கள் எப்போவுமே கிடைக்காது இந்த ஆஃபர்ஸு. ஸோ இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த பாருங்கள், ஸ்லீவுக்கு நல்லா பட்டனே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எம் சைஸ் தான், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இதெல்லாம் பார்ட்டி வியர் மாதிரியே இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக.
எஸ், அந்த கலரே ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் நல்ல ஷைனிங்கான ஒரு லுக்குமே கூட.
இப்போ நிறைய பேர் இதை, ஆமாம், லைட் அந்த பிஸ்தா க்ரீன் மாதிரி இது வந்து பார்ட்டி லுக்கே இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ இந்த ஷைனிங் மெட்டீரியலும் இந்த மாதிரி ஒரு சில்வர் கோல்டன் அந்த ஒரு கிளிட்டரையுமே நிறைய லைக் பண்ணுறாங்க.
அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கண்டிப்பாக 500 கிடைக்காது.
கண்டிப்பாக எக்ஸாக்ட்லி. அண்ட் அதில் டேக் ப்ரைஸ் பார்த்தாலே தெரியும். ஸோ ஒரு குர்த்திஸ் வாங்க வேண்டிய இடத்துல நீங்கள் 2 பீசஸ் நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க.
அது லுக்கே பாருங்க,
ஸோ எந்த சைஸ் வேணாலும் நம்ம வந்துட்டு வாங்கிக்கலாம்.
லுக்கே பாருங்க. வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பீஸ் வந்து 500 ரூபா தான். நீங்கள் என்ன சைஸ் என்ன டிசைன் இப்போ காமிக்கிறதுலையுமே பிடிச்சிருந்தா என்ன உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அமுச்சு விடலாம், கண்டிப்பாக கிடைக்கும்.
அண்ட் இதோட கலர் காம்பினேஷனுக்காகவே வாங்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் ஃபாயில் பிரிண்டோட் ஒர்க். ஸோ செம்மையாக இருக்குது. இது பிராண்டட் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து ஷ்ரிங் ஆகிறது, அந்த இது போகிறது எதுவுமே இருக்காதுல்ல.
ஆமாம், அந்த மாதிரிலாம் இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்காது.
அண்ட் இதோட செமையாக இருக்குக்கா. இதோட பட்டன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது.
இந்த லுக்கு பார்க்குறத விட வியர் பண்ணி நம்ம பார்த்தோம்னா அந்த பிராண்டடோட லுக்கு தனியாக தெரியும் கண்டிப்பாக.
எக்ஸாக்ட்லி,
இந்த டேக் இதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது.
சூப்பர்.
லோகோலாம் உங்களுக்கு வியர் பண்ணும் போதே இது பிராண்டட் தான் அப்படின்றது கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம்.
அண்ட் இந்த கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 2 ரோப் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது ஒரு பேட்டர்னு ஃப்ரண்ட்லேயும் வருது, இந்த பேக்கில் வந்து ரோப் வருது.
ஓ, பேக்கில் எதுவுமே இருக்கா?
பேக்லேயுமே ரெண்டு சைடில் ரோப் இருக்குது.
சூப்பர்க்கா. சீரியஸ்லி இது 500னா கண்டிப்பாக என்னால் நம்பவே முடியலக்கா. வாவ்,
இது சேம் கலரு, பட் ஆனால் வந்து பேட்டர்ன் மாறுது.
டிசைன் வேறு இல்லை. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து ஜம்மிக்கீஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
பிராண்டடை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா, நிறைய வந்து பேட்டர்னு டிசைன் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பிராண்டட் அந்த மெட்டீரியல்காண்டே கண்டிப்பாக வாங்குவாங்க. என்ன டிசைனாலும் அது அழகாக தான் இருக்கும் அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி இதுவும் அதே ரோப்போட மாடல் தான். சிம்பிளாக இருந்தாலுமே பிராண்டடு அது பிடிக்கும் நிறைய பேருக்கு. இந்த ஃபேப்ரிக் யூஸ் பண்ணவங்க நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. பாருங்க, பிளாக் கலர். பிளாக் ஃபேவரட்ஸ்லாம் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க.
நானும் ஒருத்தி.
<laughs>
ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஓகே, தொடர்ந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மஞ்சு டெக்ஸ்ல இருந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் மட்டும்தான். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய எதை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
இந்த நெக்கை பாருங்க,
அதாவது எம்ப்ராய்டரி. இதுக்கு முன்னாடி நம்ம வேறு கலர் பார்த்தோம்ல, ஸோ அதுலேயே வந்துட்டு இது ஒரு கலர் காமிச்சிட்டு இருக்காங்க.
பார்த்துருந்தோம். இது பாருங்க, பேபி பிங்க், வாவ் அப்படின்வாங்க இல்லையா?
வாவ்.
ஸோ இதுக்கு சொல்லலாம்.
எக்ஸாக்ட்லி. அண்ட் நல்ல ஒரு லாங்கான ஒரு குர்த்திஸுமே கூட. ஸோ இதெல்லாம் வந்து பார்ட்டி வியர்ஸ். உங்களுக்கு வந்து கோல்டன் கலர் சிம்மர் போட்டு போட்டிங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்துட்டு சூப்பராகவே இருக்கும்.
ஷிம்மர் போடலாம். ஷிம்மரும் இந்த மாதிரி golden colour net shawl, fancy shawls அந்த மாதிரி ஒன் சைட் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
பட்டன்ஸ் பாருங்க, அப்படியே யூனிக்காக இருக்கு.
<laughs>
சூப்பர்க்கா. நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னீங்க, ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன். கலர் டிசைன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்காக இருக்கு.
இது ஒரு பீச் கலரு. இதில் அதே மாதிரி சில்வர் கிளிட்டர் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஒன்று பார்த்துருந்தோம். இந்த பட்டன்ஸ் எல்லாமே மெட்டலில் அழகாக இருக்குது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வேறு கலர் பார்த்தோம், இதுவும் ஒரு கலர்.
கலர்
ஓகே, டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குது பாருங்க. வாவ், இந்த கலர் பாருங்களேன். ஸோ இந்த பிராண்டட் பொறுத்தவரை எந்த கலராக இருக்கும், அதான் கருப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த ஸ்லீவு
Full and full golden foil print.
எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
இது பாருங்க, கலம்கரி பேட்டர்னில்
We neck.
We neck. Okay, சூப்பர்க்கா. நெக்ஸ்ட் பார்க்குறது.
இது ஒரு பிங்க்கு.
ம்
அதாவது பிங்க் அப்படி எடுத்துட்டா அதுலேயும் நிறைய ஷேடு, பேபி பிங்க்கு, அதை விட கொஞ்சம் டார்க்கு, இன்னும் கொஞ்சம் டார்க்கு, அந்த மாதிரி.
ம்
இது கோல்டன் தான் இதோட பெரிய ப்ளஸ்ஸே.
ம்
நல்ல ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். கோல்டன் ஃபாயில் பிரிண்ட் இதெல்லாம் போகாது. பிராண்டடுன்றதுனால அந்த பயம் தேவையில்லை. எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு வாங்கும்போது என்ன ஒரு அப்பியரன்ஸில் இருந்துச்சோ அதே அப்பியரன்ஸ்லேயே இருக்கும். இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. பாருங்க, நமக்கே பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்குது.
சூப்பர்க்கா.
அழகாக இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. அந்த மிரர் டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா பேட்டர்ன் நல்லா கொடுத்துருக்காங்க.
ம்
இது ஒரு கோல்டன்.
அடுத்து பார்க்குறது அழகான ஒரு எல்லோ கலர். சூப்பர்க்கா.
இது வந்து அம்பர்லா கிடையாது, சைடு ஓப்பன் தான்.
சைடு ஓப்பன் பட் ரொம்ப அழகா இருக்குக்கா.
பட்டு இதோட அந்த ஒரு லுக்குக்காக வேண்டி இது வந்து அந்த ப்ரைஸ்லேயே தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, அண்ட் இங்கே பாருங்க.
இதோட ப்ரைஸும் பாருங்கள், 999 டேக் தான். ஆனால் உங்களுக்கு 500 ருபீஸில் தான் அம்பர்லா ரேஞ்ச் தான்.
ஓகே.
இந்த மாதிரி உள்ள பார்ட்டி வியர் எல்லாமே. ஸ்லீவ் வந்து நெட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நெட் ஸ்லீவு.
ம் ஓகே, ரெண்டு சைடுமே நெட் ஸ்லீவு.
ஆமாம்,
அண்ட் இதெல்லாம் வந்துட்டு பார்ட்டி வியர் செம்மையாக இருக்குது பாருங்க. சைடு ஓப்பன் குர்த்திஸில் சூப்பராக இருக்குது. தொடர்ந்து மஞ்சு டெக்ஸில் உள்ளது சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு டிசைன்ஸ் ஆகட்டும் ஒவ்வொரு கலர்ஸ் ஆகட்டும் யூனிக்காகவே இருக்குது.
சூப்பராக இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், க்ளோஸ்டு நெக்கு போட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி, செம்மையாகவே இருக்குது.
இது ஒரு சில்வர் கலர் பாருங்கள்,
ம்
சில்வர் கலர்லேயே அந்த ஒயிட்டு பிரிண்ட் இருக்குது.
ஆ
ஒரு கிரே சில்வர் மாதிரி.
சூப்பர்க்கா.
எல்லாமே பார்ட்டி வேறு. இது பாருங்க, இது ஒரு டார்க் பீச்சு, அழகாக இருக்குது.
டார்க் பீச்சிலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பிரிண்ட் வச்சு.
ஆமாம், இது லைட் பீச்சு.
வாவ்,
இங்கே பாருங்கள், இதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கு கேமராவில் பார்க்கும்போது ஆமாம் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கு தெரியும்.
அப்படியே செம்ம ஷைனிங்காக இருக்கு. ஆமாம், இங்கே பாருங்க எவ்வளோ ஷைனிங் லுக்குன்னு சொல்லிட்டு. சூப்பர். ஓகே.
இது நல்ல ஒரு கிரே.
ம் கிரே கலர்,
ஆமாம், இதெல்லாம் எஸ் சைஸ் தான்.
S size.
ஆமாம், நல்ல லாங். இதுவுமே உங்களுக்கு அம்பர்லா தான். நல்ல லாங் பாருங்கள்,
ம் நல்ல ஒரு ஃப்ளேருமே இருக்கு.
அழகாக இருக்குது பார்க்க.
சூப்பர். நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இப்போ இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்ஸ் தான் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இல்லையா?
க்ளோஸ்டு தான். ஆமாம் ஆமாம்,
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்தா கலரில் உள்ளது காமிக்கிறாங்க பாருங்க. சீரியஸ்லி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு.
we neck,
We neck. O, இப்போ we neck தான் ட்ரெண்டா?
we neck. ஆமாம்,
ஓகே, நிறைய பார்த்தேன் we neck. சூப்பர்க்கா. தொடர்ந்து 500 ருபீஸ் மதிப்புள்ள சூப்பரான பிராண்டட் Tops எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சிங்கிள் பீஸ் வாங்குற இடத்துல உங்களுக்கு வந்து 2 பீஸ் வாங்கிட்டு போகலாம், அந்த அளவு இருக்குது கலெக்ஷன்ஸ். இதுக்கு முன்னாடி வேறு கலர் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதிலே வந்துட்டு இன்னொரு கலர் ஆப்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது.
அதுலேயே இதுக்கிட்ட
எப்படிக்கா இந்த ஒரு ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியுது?
பார்ட்டி வியரு நம்ம கஸ்டமர்ஸ்க்காக வேண்டிதான். நம்ம ஆஃபர்ஸில் ஏதாவது நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக ரீசனபிளாக இருக்கும், அவங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம கொடுத்து பழகிட்டோம். நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, விரும்பி வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்காண்டி நம்ம பண்ணுறது தான்.
அண்ட் இந்த கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க,
ரொம்ப அழகாக இருக்குது.
சூப்பர்.
ஸோ நிறைய வந்து பிராண்டட் வாங்கி பழகினவங்க வந்து இப்படி ஒரு கடை இருக்குது எங்களுக்கு அப்படின்னு தெரியாதுன்னுலாம் நிறைய நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு வராங்க. அப்போ சொல்லும் போது பார்ப்பாங்க, நாங்கள் அங்கே போய் இவ்வளோ எடுத்தோம், அவ்வளோ எடுத்தோம், அத்தனை இதுக்கு எடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி எடுத்துகிட்டு இங்கே வந்து பார்க்கும்போது ஐயோ ரொம்ப இதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமே இவ்வளோ நாள் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டுலாம் நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. இப்போ அதே மாதிரி ரிப்பீட்டடாக அவங்களுமே கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வேணும். ஸோ அதுக்காண்டி தான் நம்பர்லாம் வந்து நம்ம நிறைய இப்போ வந்து நம்ம ஸ்டாக் வந்து வச்சுருக்கோம். இது பாருங்க,
இங்கே பாருங்க, தாறுமாறா இருக்குப்பா, செமையா இருக்கு இது எல்லாமே. அண்ட் ரேயான் காட்டன் ரெண்டு ஃபேப்ரிக்லேயுமே இருக்குல்ல.
ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது. சில்க் மெட்டீரியல்லையும் இருக்குது.
அண்ட் எல்லோ கலரில் உங்களுக்கு கோல்டன், சூப்பர்க்கா.
நல்ல ஒரு இங்கு ப்ளூ,
ம். அண்ட் அடுத்து பிங்க்.
இது ஒரு பிங்க்கு, நிறைய பிங்க் இருக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி பிங்க் ஷேட்லேயே எவ்வளோ பிங்க் ஷேட் வந்துருச்சு பார்த்தீங்களா?
இது எல்லாமே மிரரில் சில்வர் ஜரி.
சூப்பர். ம்
இது ஆஃப் ஒயிட்டுன்னு எடுத்துட்டாலுமே அதுலேயுமே நிறைய கலர்ஸு.
ம்.
இது ஒரு we neck தான்.
அண்ட் இது அண்ட் கலர் ஷேட்ஸ் எல்லாமே என்ன கலர்னு நம்மளால சொல்லவே முடியாது, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கண்டிப்பாக நல்லாயிருக்கு. இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு நெக் டிசைன்.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு பர்பிள் கலர் மாதிரி நல்ல ஒரு வி நெக்கில் இங்கு ப்ளூ கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க ஸ்லீவுக்கும்.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மி அம்பர்லால கொடுத்துருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது.
அழகாக இருக்கு.
இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வி நெக்கில் வந்துட்டு வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்க்குறத விட வியர் பண்ணக்கப்புறம் சூப்பராகவே இருக்கும். ஓகேக்கா, நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த டெனிம் ஜீன் கலரு.
ம். அந்த ஜீன் கலர்லேயே இருக்குது.
ஆமாம், ஜீன் கலரு.
எக்ஸாக்ட்லி செம்மையாக இருக்குது.
இது வந்து சைடு ஓப்பன் தான். பட் ஆனால் இது வந்து நல்ல ஹை ப்ரைஸ் டேகு பார்த்தா தெரியும் அவாசால.
ஓகே. ம்.
ஸோ இது டெனிம் இந்த கிளாத்துக்கே கண்டிப்பாக ரொம்ப என்ன சொல்கிறது ஹை ப்ரைஸ் இது இருக்கும். ஆனால் நம்ம இதே ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். கிளாத்துக்கே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது ஃபேப்ரிக்கு.
ஓகே. ம்
இது வந்து ஒரு சைனீஸ் காலரில், இது ஒரு umbrella green, full and full golden foil print, dark green and கோல்டனில் இருக்குது.
ம்.
இது பாருங்கள், இது ஒரு எல்லோ, சிம்பிளாக ரவுண்ட் நெக்கில் வெறும் நெக்குக்கு மட்டும் ஒர்க் இருக்குது. மிரர் அண்ட் த்ரெட் ஒர்க்கு, ஃபுல்லாகவே வந்து white print, gold and white foil print. Next பாருங்கள், ஒரு ரெட், பிங்க் ரெட்டுன்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி துணியில் இது ரவுண்ட் நெக்கு தான் நார்மலாக. இல்லை நார்மலாக இருந்தாலுமே அது ஏதாவது ஒரு இந்த சின்ன சின்ன அந்த இது லேஸு, இந்த வீவிங் ஸ்லீவில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டு இருக்கும் அழகாக.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்குறது எல்லோ, அழகான ஒரு எல்லோ.
எல்லோ, இது எல்லோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதோட ஒயிட்டில் கொடுத்துருக்க பிரிண்ட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இது நல்லாவே தூக்கி கொடுக்குது. இந்த white colour legging white shawl போட்டால் நல்லாயிருக்கும். இது XXL. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் பார்க்குறது
இந்த லைட் பீச்சில் ஃபுல்லாகவே நெக்கில் வந்து இந்த த்ரெட்டில் வந்துடுது லேஸ் ஒர்க்கு நெக்கு ஃபுல்லாகவே. இதில் மட்டும் உங்களுக்கு சில்வர் அண்ட் ஒயிட்டு பிரிண்ட்டு ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு சாண்டில் கலரு. சிம்பிளான சாண்டிலில் வந்து இந்த ஜீன் ப்ளூவில் லேஸ் கொடுத்துருக்காங்க நெக்கில். அதே கலரு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு வீவ் பண்ணியிருக்காங்க த்ரெட்டில். பிரிண்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம பிராண்டடை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தானே பிராண்டடாக நம்ம விரும்புகிறோம். அதோட ஃபேப்ரிக்கோ அதோட டிசைன்ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது சிம்பிளாக போட்டாலுமே அது லுக்கு. பிளாக்கோட ஃபேவரட்ஸு திரும்ப ஒரு பிளாக் கிடச்சிருக்கு பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில். திரும்பவும் சொல்கிறேன், நம்மளோட இதில் வந்து அவாசா பிராண்டடு துணி ஃபியூசன் எல்லாத்தோடைய அம்பர்லாமே வந்து நம்ம வெறும் 500 ருபீஸில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஃபேப்ரிக்குமே, அதாவது ஷைனிங்காக இருக்கட்டும், நல்ல ஒரு ரேயானாக இருக்கட்டும், காட்டனாக இருக்கட்டும், எல்லாமே அதே ப்ரைஸ் தான். இதோட பாருங்கள், இவ்வளோ அழகாக சில்வரு அந்த த்ரெட்டு பிரிண்ட்டு போட்டிருக்காங்க ஒயிட்டில். இது வந்து நெக்குக்கு மட்டும் டிசைனு, எல் சைஸ்.
நெக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட் நெக்கில் கொடுத்து full and full mirror and embroidery work பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
சூப்பர்.
ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம டேரெக்டாக நம்மளுக்கு கடைக்கு வரணும் அப்படின்றவங்களும் வந்து வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்களால் வர முடியல வெளியூர் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து நம்ம ஆன்லைனில் நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் நம்மளோட நம்பர் இருக்கும், காண்டாக்ட் நம்பர். அது காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு இது மட்டும் இல்லை, நம்மளோட ஷாப்பில் வந்து எப்போவுமே வந்து சைடு ஓப்பன் உள்ளது 3 பீஸ் 1000 ருபீஸ் ஆஃபர் நம்ம போயிட்டே இருக்குது. கலெக்ஷன்ஸ்க்கு நம்ம வந்து வீடியோ போட்டால் தான் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றதுல எப்போவுமே நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பர்டிகுலரான ஒரு ரேரான கலெக்ஷன்ஸ் வரும்போது மட்டும்தான் நாங்கள் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் நம்ம ரெகுலரான யூசர்ஸ் உள்ளது வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து தாராளமாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3 பீஸ் 1000 தான் சைடு ஓப்பன், அதுவுமே பிராண்டட் தான். அது மட்டும் இல்லை, நம்ம 3 பீசஸ் அதாவது வந்து ஆலியா நைரா கட் அப்படின்றாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி உள்ள பீசஸ்மே நம்மக்கிட்ட இருக்குது. அது வெறும் 750 தான். வெறும் ஆலியா டாப் மட்டும் வேணும் அப்படின்னாலுமே அந்த டாப்பும் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 550 தான். ஃபேப்ரிக்லாம் சூப்பராக பக்காவாக இருக்கும். உங்களுக்கு என்ன ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. திரும்பி ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான் நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ அதை தான் நம்ம ரிப்பீட்டடாக ஆர்டர் போட்டு அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அது மட்டும் இல்லை, லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா கோ கலர்ஸில் லெகின்ஸ் வந்து ankle fit and full length இருக்குது. அது இல்லாமல் நமக்கு வந்து பட்டியாலாஸ் இருக்குது, பிளாசோஸ் இருக்குது, ஷால்ஸ் இருக்குது. ஷால்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்சியாக நெட் ஷாலு, இந்த மார்பிள், அதுலேயே வந்து கோல்டன் பிரிண்ட் உள்ளது, அந்த மாதிரி உள்ள ஷால்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ், மேட்சிங் கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே யூனிஃபார்மாக வேணும் Tops அப்படின்னு சொன்னாலும் அந்த ஒரே யூனிஃபார்ம்காண்டி கலர்ஸ் நம்மக்கிட்ட அதுக்காண்டி நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஸ்கூல் ஒரு ப்ரோக்ராம்ஸ்க்கோ இல்லை ஒரு காலேஜ் ப்ரோக்ராம்ஸோ இல்லை ஏதோ ஒரு உங்களுக்கு யூனிஃபார்மாக தேவைப்படுது செட் வைஸாக அப்படின்னாலுமே அதையும் நம்ம வந்து செட் பண்ணி கொடுத்துடலாம். அந்த மாதிரியான ஆப்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரெகுலராகவே நம்மளோட வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நம்மளோட ஆஃபர்ஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.